நேற்று நைட்டு நம்ம சக்தி ரூம்ல ஒரு உருவத்தை பார்த்தேன்.
இன்னைக்கு ராத்திரி என்னவோ நடக்க போகுதுன்னு மட்டும் தோணுது.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema happening, cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. உழைப்பாளர் தினத்தன்னைக்கு உழைப்பாலேயே உயர்ந்தவர் தான் AK அவர்கள், அஜித்குமார். அண்ட் அவருடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்றது விதமா நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு ட்ரீட் வந்து கொடுத்திருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா AR Murugadoss அவங்களுடைய டைரக்ஷன்ல தீனா படத்தையும், அதே போல விஷ்ணுவர்தனுடைய டைரக்ஷன்ல பில்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரீ ரிலீஸ். அண்ட் இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 85 லேக்ஸ்க்கு சேல் ஆயிருந்தது. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து 2 கோடி, அதாவது 2 கோடிக்கு வந்து வசூலாகி இருக்குன்ற அப்டேட் வெளிவந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாருமே அவருடைய விண்டேஜ் அஜித்குமாரா இருக்கட்டும், இல்லை இப்பத்திய கரண்ட் அஜித்குமாரா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு அஜித்குமார்னா அவ்வளோ பிடிக்குங்க. ஸோ அவர் எப்பவுமே நாங்கள் கொண்டாடிக்கிட்டே தான் இருப்போன்ற விதத்துல தான் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் காட்டியிருக்குது. ஸ்ரீலீலா பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக பேஸ்டல் ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டல் பிங்க்ல ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் பார்க்கறதுக்கு அப்படியே டால் மாதிரியே இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ZEE STUDIOS மற்றும் தர்மா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் SHARAN SHARMAவுடைய டைரக்ஷன்ல உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் Mr and Mrs Mahi. And இந்த திரைப்படம் வந்து நம்மளுடைய மகேந்திர சிங் தோனி அவருடைய வாழ்க்கை வரலாறை தழுவி எடுக்கக்கூடிய படமாக தான் அமைஞ்சிருக்குது. ஸோ இன்னிய வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல ஒரு பெரிய அந்தஸ்துல அவருக்குன்னு ஒரு தனிய ஒரு லெகசியை வந்துட்டு அவர் உருவாக்கி இருக்கிறாரு. அவருக்கான ரசிகர் பட்டாளத்தை கணக்கு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ராஜ்குமார் ராவ், ஜான்வி கபூர் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. மே 31 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது தியேட்டர்ஸ்ல அப்படின்ற ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சது அது இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணிருக்கிறாங்க. சிதி இதானே ரொம்ப கேஷுவலா அவங்க எடுத்துட்ட போட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
KARTHIK M அவங்களுடைய தயாரிப்புல சி சௌந்தரராஜன் அவருடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நின்னு விளையாடு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சத்யதேவ் உதய் அவர்கள் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல தினேஷ் மாஸ்டர், ஆனந்த் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து நாளைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீதேவி விஜயகுமார் செல்ஃப் டிரைப் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய தோத்தி ஸ்கர்ட்டோட ஒரு சூப்பரான ஜாக்கெட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ட்ரெஸ்ல அவங்கள பார்க்கறதுக்கு அப்படியே கிரீன் ஆப்பிள் மாதிரி இருந்தாங்க. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக. அருண் போஸ் அவங்களுடைய டைரக்ஷன்ல அருண் போஸ் மற்றும் பிரமோத் மோகன் அவங்க எழுதி இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் மறைவிலன் கோபுரங்கள். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல இந்திரஜித் சுகுமாரன், ரமா ஸ்ருதி ராமச்சந்திரன், அதோட சேர்த்து அலோசியஸ் அவர்களும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. May 10 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அண்ட் அந்த அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிக்கி கல்ராணி எப்பவுமே வந்து ஸ்டைலிங்ல ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா காட்டக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு யூனிக்கான ஸ்டைலிங்ல அவங்க எடுத்துட்டு போட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். ஹரோம் ஹரா தி ரிவால்வ் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரத்துல சுதீர் பாபு அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து தெலுங்குல உருவாயிருக்கக்கூடிய ஒரு த்ரில்லர் படம். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஞானசாகர் துவாரகா அவர்கள் டைரக்ட் பண்ணிருக்காரு. அண்ட் இந்த திரைப்படத்தை சுப்பிரமணியேஸ்வர் சினிமாஸ் பேனர்ல சுமந்த் நாயுடு அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா May 31 அப்படின்றத ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்கு. சிவாங்கி கிருஷ்ணகுமார் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஸ்கர்ட் அண்ட் கிராப் டாப்போட கேப் டாப்பை வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
பிருத்திவிராஜ் புரொடக்ஷன்ஸ் மற்றும் EA entertainment உடைய தயாரிப்புல விபின் தாஸ் உடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் குருவாயூர் அம்பலநடையில். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பிருத்திவிராஜ் சுகுமாரன், பைஜு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா பேசில் ஜோசப், அப்புறம் யோகி பாபு இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. மே 16 வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்றதை ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. ரம்யா பாண்டியன் அவங்களோட ஏப்ரல் மந்த்தினுடைய மெமரிஸை சொல்ற விதத்துல நிறைய போட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். சுதா கோங்கரா அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி இருக்கக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் சர்ஃபீரா 2024. அண்ட் இந்த திரைப்படத்தை சிவகுமாருடைய மகன் சூர்யா அவர்களும் அண்ட் ஜோதிகா அவங்களோட சேர்ந்து அருண் பாட்டியா அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அக்ஷய் குமார், ரமா பரேஷ் மற்றும் பலர் முக்கியமான வேடத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் சப்போர்ட்டிங் ரோல்ல சீமா விஸ்வாஸ் இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை இப்போ படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 12 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறார். அண்ட் இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும்னா இது ஆல்ரெடி சூர்யா அவங்களுடைய நடிப்புல தமிழ்ல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் சூரரை போற்றும். அண்ட் அந்த படத்தினுடைய ரீமேக்கா தான் இப்போ ஹிந்தியில அக்ஷய்குமார் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அந்த படம் தான் கம்ப்ளீட் ஆயிட்டு இப்போ ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. சாக்ஷி அகர்வால் ரொம்பவே பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த போட்டோஸ் இதோ உங்களுக்காக. பென்ஸ் மீடியா சார்பில் ACS Arunkumar அவர்களும் மற்றும் ஆம்னி சினிமாஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பில் குஷ்பு அவர்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக நாளைக்கு காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அரண்மனை 4. அண்ட் இந்த திரைப்படத்தை சுந்தர் சி அவர்கள் டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்து சீக்வன்ஷியல் படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியிருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ வந்து இது வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரத்தில் ராஷி கண்ணா, தமன்னா பாட்டியா, யோகி பாபு, கோவை சரளா, டெல்லி கணேஷ் மற்றும் பலர் ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்கிறாங்க. கைவிட்டு எண்ண முடியாத அளவுக்கு மொட்டை ராஜேந்திரன் அவர்கள்.
அண்ட் அதுக்கப்புறமா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சிங்கம் புலி, VTV Ganesh இவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமர் சென்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. இவங்களெல்லாம் ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தாலே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு வரும். ஸோ இதுலேருந்தே தெரியுது படத்தில் காமெடிக்கு கொஞ்சம் கூட குறைவே கிடையாது அப்படின்னு. அதுக்கு ஏற்ற அளவும் வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய ட்ரைலர் இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சாங்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. டீசர் ட்ரைலர்லேயே வந்துட்டு அந்த பேயினுடைய பயத்தை திகில வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா படத்துல இருந்து ரெண்டு பாடல் வந்து ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. ஒன்று வந்து அச்சச்சோ சாங், அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக வந்து ஜோஜோ சாங் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் ஜோஜோ சாங் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி 2 டேஸ்லேயே 1.5 மில்லியன் வியூஸை தாண்டி இன்னமும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் இப்படிப்பட்ட எல்லாருடைய ஸ்டார் காஸ்டிங்லேருந்து பெரிய பெரிய சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களுக்காக நாளைக்கு தியேட்டரில் காத்துட்டு இருக்குது. அதுதான் வந்து அரண்மனை 4. ஸோ மறக்காம மே 3 அன்னைக்கு எல்லாரும் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆண்ட்ரியா இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு கான்சர்ட்ல கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த கான்சர்ட்ல அவங்க வேர் பண்ணியிருந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் க்ரீன்ல பார்க்கறதுக்கு பாபி கேர்ள் மாதிரி இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அண்ட் இதே போல் உங்களுக்கு பிடித்தமான cinema celebrity update and day to day cinema அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா vplay X தளத்தையும் அண்ட் அதே போல் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.